எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இப்போ சவுதி அரேபியாவில் இதுதான் எங்களுடைய கம்பெனி ரூமு, நாங்கள் தங்கியிருக்க ரூமு. இது ரோடு பாருங்கள், ஃபுல்லாக இதுதான் ரோடு. நான் ரோட்டுக்கு வெளியில் ஒரு முருங்கை மரம் விதை போட்டு வச்சு உண்டாக்கியிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். விதை போட்டு உண்டாக்கின முருங்கை மரம் தான். இதில் முட்டுலாம் வந்துருச்சு பாருங்கள், பூ பூத்துருச்சு பாருங்கள். இந்த தெரியுதா? தெரியுதா? முட்டு பூ வந்துருச்சு. விதை போட்டு உண்டாக்குனது ரோட்டில் வச்ச மரம். இன்னொரு மரம் வந்து இது குச்சி ஒடிச்சிட்டு வந்து ஒரு பக்கெட்டில் நட்டு வச்சேன். அதுக்கப்புறம் பெருசாக தழைஞ்சிருச்சு. அது கொண்டாந்து வெளியில் ரோட்டில் நட்டு வச்சுட்டேன். இந்த பாருங்கள், இதுவும் முட்டு வந்துருச்சு. முட்டு வந்து பூ முட்டு வந்திருக்கு பாருங்கள். நீங்களே காட்டுற பாருங்கள். இதுவும் தெரியுதா பாருங்கள், முட்டு ரோட்டில் தான் இருக்குது இந்த முருங்கை மரம். ரோட்டில் ரோடு பாருங்கள். எங்கள் ரூமுக்கு வெளியில் நாங்கள் நட்டு வச்சுருக்கோம். இதே எங்களுடைய ரூமு, நாங்கள் தங்கியிருக்க ரூமு. ரூமுக்கு வெளியில் நான் கொண்டாந்து ரெண்டு முருங்கை மரம் நட்டு வச்சுருக்கேன். இந்த ஒரு மரம் முருங்கை மரமும் அதை ஒரு முருங்கை மரம் நல்லா பெருசாக இது விதை போட்டு எடுத்துகிட்டு வந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு ஒரு லீப்பு எவ்வளோ பெருசு நீள நீளமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ பெரிய லீப்பு பயங்கரமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா Eswar_Karaikudi இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. Okay, bye, see you.